விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் அன்னை ஆதிபராசக்தி தீபலட்சுமிக்கு ஓம் அன்னை ஆதிபராசக்தி மகாலட்சுமிக்கு ஓம் அன்னை ஆதிபராசக்தி சரஸ்வதி தேவிக்கு கைத்தலம் நீரை கனி அப்பமோடவள் போரி கப்பிய கரிமுகன் அடிப்பேனே கட்டிடும் அடியவர் புத்தியில் உரைப்பவர் கற்பகமென வினை கடித்தேருகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் மரன் மகன் மற்பொருள் திரள் பொய்ய மதயானை மத்தளவாயிரனை
ஜெய். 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 அப்பமோடவள் போரே கப்பிய கரிமுகன் நடிப்பேனே கச்சிடும் அடியவர் புத்தியில் உரைப்பவர் கற்பகமென வினை மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மதயானை மத்தளவயிரனை உத்தமி புதல்வனை மடலில் மலர் கொடு பணிவேனே. ஓம் சர்வ துக்க நிவாரணியே நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியே நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியே நமக.
ஓம் சௌபாக்கிய லட்சுமியே நமக.
ஓம் சௌபாக்கிய லட்சுமியே நமக.
ஓம் நவக்கிரக நாயகியே நம.
ஜெய்.
நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே
மாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே
குங்குமம் வந்து அங்கே தான் இருக்குது. இப்போ தான் எடுத்து கொடுத்தேன் நான்.
சங்குசக்கர
சங்கு சக்கர
அந்த இப்போ தான் கொடுத்தேன்.
கதாஹஸ்தே
அந்த ஒரு பை கவரில் இருக்கும், அதை எடுத்து வந்து
கதாஹஸ்தே
மகாலட்சுமி நமோஸ்துதே.
எல்லாமே இருக்குது. அதில் அந்த பை இருக்குது, சுதாட்டை இருக்குது,
மகாலட்சுமி நமோஸ்துதே.
நமஸ்தே
சுதாட்டை இருக்குது, அதில் பை இருக்குது,
நமஸ்தே
கருடாரூடே
அதில் குங்குமம் இருக்குது, எல்லாமே
கருடாரூடே
கோலாசூர பயங்கரி
இருக்குது.
கோலாசுர பயங்கரே சர்வபாப ஹரே தேவி
சர்வபாப ஹரை தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே.
மகாலட்சுமி நமோஸ்துதே.
சர்வாலட்சுமி நமோஸ்துதே.
மகாலட்சுமி நமோஸ்துதே.
ஆதியந்த மகாலட்சுமி நமோஸ்துதே.
ஆதியந்த மகாலட்சுமி நமோஸ்துதே. ஜெய்
அன்னை ஆதிபராசக்தி காளியம்மனுக்கு அன்னை ஆதிபரா ஸ்வர்ண புஷ்ப தட்சணாம் சமர்ப்பயாமி. பரவாயில்ல, ஒண்ணு இல்லைன்னா பரவாயில்ல, நீங்க என்ன ஆபரணம் போட்டிருக்கீங்களோ அதை வச்சு எடுத்துக்கலாம். ஸ்வர்ண புஷ்ப தட்சணாம் சமர்ப்பயாமி. அன்னை ஆதிபராசக்திக்கு, அன்னை ஆதிபராசக்தி மகாலட்சுமிக்கு, அன்னை ஆதிபராசக்தி தீபலட்சுமிக்கு
ஜெய். ஜெய். ஜெய்.
இப்ப வந்து மகாலட்சுமி வந்து நல்லா பூரணமா அவங்க இங்க உட்கார்ந்துருக்காங்க. அப்ப அவங்க வந்து நடமாடுறாங்க. அதனாலதான் அடுத்து நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வந்து ஓம் அலங்கார லட்சுமியே நமக.
லட்சுமியை நம. ஓம் அம்சலட்சுமியை நமக.
ஓம் அபூர்வ லட்சுமியே நமக.
ஓம் அபூர்வலட்சுமியை நமக.
ஓம் ஆதிலட்சுமியே நமக.
ஓம் ஆதிலட்சுமியை நமக.
ஓம் ஆத்மலட்சுமியே நமக.
ஓம் ஆத்மலட்சுமியை நமக.
ஓம் ஆனந்தலட்சுமியே நமக.
லட்சுமி.
நமக.
ஓம் இஷ்டலட்சுமியே நமக.
ஓம் இஷ்டலட்சுமியை நமக.
ஓம் இன்பலட்சுமியே நமக.
ஓம் இன்பலட்சுமியை நமக.
ஓம் இதயலட்சுமியே நமக.
ஓம் இதயலட்சுமியை நமக.
ஓம் ஈஸ்வரியலட்சுமியே நமக.
ஓம் ஈஸ்வரியலட்சுமியை நமக.
ஓம் ஈகைலட்சுமியே நமக.
ஓம் ஈகை லட்சுமியை நமக.
ஓம் உண்மைலட்சுமியே நமக.
ஓம் உண்மை லட்சுமியை நமக.
ஓம் உதயலட்சுமியே நமக.
ஓம் உதயலட்சுமியை நமக.
ஓம் உத்தமலட்சுமியே நமக.
ஓம் உத்தமலட்சுமியை நமக.
ஓம் உபாசனலட்சுமியே நமக.
ஓம் உபாசனலட்சுமியை நமக.
ஓம் ஊர்ஜிதலட்சுமியே நமக.
ஓம் ஊர்ஜிதலட்சுமியை நமக.
ஓம் எத்திலட்சுமியே நமக.
ஓம் லட்சுமியை நமக.
ஓம் ஏகலட்சுமியே நமக.
ஓம் ஏகலட்சுமியை நமக.
ஓம் ஐஸ்வர்யலட்சுமியே நமக.
ஓம் ஐஸ்வர்யலட்சுமியை நமக.
ஓம் ஒற்றுமைலட்சுமியே நமக.
ஓம் ஒற்றுமை லட்சுமியை நமக.
ஓம் ஒளிப்பிரகாசலட்சுமியே நமக.
ஓம் ஒளிப்பிரகாச லட்சுமியை நமக.
ஓம் ஓங்காரலட்சுமியே நமக.
ஓம் ஓங்கார லட்சுமியை நமக.
ஓம் ஔதாரியலட்சுமியே நமக.
ஓம் ஔதாரிய லட்சுமியை நமக.
ஓம் ஔஷிதலட்சுமியே நமக.
ஓம் ஔஷித லட்சுமியை நமக.
ஓம் ஔபாசனலட்சுமியே நமக.
ஓம் ஔபாசன லட்சுமியை நமக.
ஓம் கருணைலட்சுமியே நமக.
ஓம் கருணை லட்சுமியை நமக. ஓம் சந்தான லட்சுமியை நமக.
ஓம் சங்குலட்சுமியே நமக.
ஓம் சங்குலட்சுமியை நமக.
ஓம் சக்கரலட்சுமியே நமக.
ஓம் சக்கரலட்சுமியை நமக.
ஓம் சர்வலட்சுமியே நமக.
ஓம் சர்வலட்சுமியை நமக. ஓம் ஞானலட்சுமியை நமக.
ஓம் தர்மலட்சுமியே நமக.
ஓம் தர்மலட்சுமியை நமக.
ஓம் தன நமக.
ஓம் மாணிக்கலட்சுமியை நமக.
ஓம் மரகதலட்சுமியே நமக.
ஓம் மரகதலட்சுமியை நமக.
ஓம் கோமேதகலட்சுமியே நமக.
ஓம் பிரம்மலட்சுமியை நமக.
ஓம் விஷ்ணுலட்சுமியே நமக.
ஓம் விஷ்ணுலட்சுமியை நமக.
ஓம் சிவலட்சுமியே நமக.
ஓம் சிவலட்சுமியை நமக.
ஓம் ஜோதிலட்சுமியே நமக.
ஓம் ஜோதிலட்சுமியை நமக.
லட்சுமியே நமக.
ஓம் ஆதலட்சுமியை நமக.
ஓம் பிதாலட்சுமியே நமக.
ஓம் பிதாலட்சுமியை நமக.
ஓம் குருலட்சுமியே நமக.
ஓம் குருலட்சுமியை நமக.
ஓம் தெய்வலட்சுமியே நமக.
ஓம் தெய்வலட்சுமியை நமக.
ஓம் தாமரைலட்சுமியே நமக.
ஓம் தாமரைலட்சுமியை நமக.
ஓம் நித்யலட்சுமியே நமக.
ஓம் நித்யலட்சுமியை நமக.
ஓம் சாந்தலட்சுமியே நமக.
ஓம் சாந்தலட்சுமியை நமக.
பிரசன்னலட்சுமியே நமக.
ஓம் லட்சுமியை நமக.
ஓம் மங்களலட்சுமியே நமோ நமக.
ஓம் மங்களலட்சுமியை நமோ நமக.
ஓம் அஷ்டோத்ர
ஓம் அஷ்டோத்ர சத நாம நானாவித பரிமள
சத நாம நானாவித பரிமள பத்ர குங்கும அர்ச்சனை சமர்ப்பயாமி.
குங்கும அர்ச்சனை சமர்ப்பயாமி.
அன்னை ஆதிபராசக்தி மகாலட்சுமிக்கு, அன்னை ஆதிபராசக்தி தீபலட்சுமிக்கு.
ஜெய் ஜெய்.
தேங்காய் உடச்சி அவங்கள உடச்சி நம்ம வந்து இப்போ வந்து நம்ம தீபத்துல வந்து எல்லா லட்சுமியும் கூப்பிட்டுருக்கோம் இல்லையா? எல்லா லட்சுமியும் வந்து நம்மளுக்கு அனுகிரகம் பண்றதுக்கு வந்திருக்காங்க. எப்படி ஒரு குழந்தைய வந்து நம்ம கொஞ்சுவோம்ல, தங்கம் கனி வைரம் வைடூரியம் அப்படின்னு கொஞ்சிட்டே இருக்கு. நம்ம கேட்டோம்னா நம்ம கேட்கறத கொடுப்பாங்க இல்லையா? இல்லைன்னா அவங்க கூட சண்டை போட்டுட்டு எனக்கு இது வேணும் அப்படின்னம்னா கொடுக்க மாட்டாங்க. அவங்க அன்பா பேசி பாருங்களேன், தங்கம் நீ கொடுப்பேலப்பா அப்படின்னு அவனே கொடுத்துருவாங்க. அது மாதிரி நம்ம வந்து லட்சுமியை வந்து எல்லா லட்சுமியும் கூப்பிட்டுருக்கோம். அவங்கள்ட்ட நம்ம வந்து என்ன வேணும்னு கேட்கிறோமோ அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு கொடுக்க ரெடியா இருக்காங்க. வேண்டியன வேண்டியவர் வேண்டியவாங்க அருள்வாங்க. அதாவது ஒரு குழந்தை வந்து 6 மாச குழந்தைக்கு வந்து நம்ம சாப்பாடு கொடுக்க மாட்டோம். அந்த குழந்தைக்கு வந்து நம்ம என்ன தண்ணி ஆகாரம் தான் கொடுப்போம். ஒரு வயசு குழந்தைக்கு என்ன கொடுப்போமோ அதான் கொடுப்போம். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து என்ன கொடுக்கணுங்கிறது வந்து அந்த பரமாத்மாக்கு அந்த லட்சுமிக்கு வந்து தெரியும். அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகிக்கு வந்து தெரியாதே கிடையாது இல்லையா? அப்போ வந்து அவங்க நம்மளுக்கு கேட்கறத கொடுப்பாங்க. நம்மளுக்கு கேட்க தெரியாது. அவங்க நம்மளுக்கு வந்து இதோட அதிகமா கொடுக்கணும்னு நினைச்சிருப்பாங்க. நம்ம வந்து ஒரு குட்டியா இதை மட்டும் கேட்போம். அப்ப வந்து அவங்ககிட்டயே அதை விட்டணும். நான் வந்து ஒரு குட்டி குழந்தை, எனக்கு நீங்க என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, என்ன கொடுத்தா எனக்கு நல்லா இருக்குமோ அதை நீங்க கொடுங்க. குட்டியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இறைவனுக்கு வந்து எப்பப்ப என்னென்ன எப்படி கொடுக்கணும்னு தெரியும். அப்பப்ப அதை வந்து நம்மளுக்கு வந்து நல்லா கொடுக்கறதுக்கு வந்து அருள் பாலிப்பார். அந்த அருள் மட்டும் நம்மளுக்கு கிடைச்சா போதும் இல்லையா? அப்ப அப்படிப்பட்ட அருளை பெறறதுக்கு தான் நம்ம இவ்வளவு பேர் கூடியிருந்து நல்லா ஒற்றுமையா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. உங்க தெருவுக்கு பார்க்கும் போதே எனக்கே ரொம்ப ஆனந்தமா இருக்கு இல்லையா? நல்லா ஒற்றுமையா சீரும் சிறப்புமா செய்றீங்க. எல்லா வளமும் பெற்று நீடூழி வாழ முடியுங்க. என்ன எல்லா லட்சுமியும் வந்து நம்ம வந்து இப்ப கூப்பிட்டோம். அன்னை ஆதிபராசக்தி மகாலட்சுமிக்கு, அன்னை ஆதிபராசக்தி தீபலட்சுமிக்கு. இப்ப வந்து போற்றி சொல்ல போறோம். பூ வந்து கம்மியா தான் இருக்கு. நீங்க இருக்கிற பூவை வந்து நீங்க திரும்ப திரும்ப போட்டுக்கலாம், அதனால ஒண்ணுமே கிடையாது. ஓம் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி.
ஓம் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி.
ஓம் போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி.
ஓம் போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி.
ஓம் முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி.
ஓம் முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி.
ஓம் மூவுலகம் நிறைந்திருந்தாய் போற்றி.
ஓம் மூவுலகம் நிறைந்திருந்தாய் போற்றி.
ஓம் வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி.
ஓம் வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி.
ஓம் இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி.
ஓம் இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி.
ஓம் ஈரேழ் உலகம் ஈன்றாய் போற்றி.
ஓம் ஈரேழ் உலகம் ஈன்றாய் போற்றி.
ஓம் இரகயமாகா பெரியோய் போற்றி.
ஓம் பிறர்வயம் ஆகா பெரியோய் போற்றி.
ஓம் பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
ஓம் பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
ஓம் பேரருட் கடலாம் பொருளே போற்றி.
ஓம் பேரருட் கடலாம் பொருளே போற்றி.
ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி.
ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி.
ஓம் மூவுலகும் தொழ மூத்தோய் போற்றி.
ஓம் மூவுலகும் தொழும் மூத்தோய் போற்றி.
ஓம் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
ஓம் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஓம் ஓம் எனும் பொருளாய் உள்ளோய் போற்றி.
ஓம் ஓம் எனும் பொருளாய் உள்ளோய் போற்றி.
ஓம் இருள் கெடுத்து இன்பருள் ஈந்தாய் போற்றி.
ஓம் இருள் கெடுத்து இன்பருள் ஈந்தாய் போற்றி.
ஓம் மங்கள நாயகியே மாமணி போற்றி.
ஓம் மங்கள நாயகி மாமணி போற்றி.
ஓம் வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
ஓம் வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
ஓம் அறம்வளர் நாயகி அம்மையே போற்றி.
ஓம் அறம்வளர் நாயகி அம்மையே போற்றி.
ஓம் மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி.
ஓம் மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி.
ஓம் மண்ஒளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
ஓம் மண்மொழி பிளம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
ஓம் தையல் நாயகி தாயே போற்றி.
ஓம் தையல் நாயகி போற்றி.
ஓம் கற்பனை கடந்த ஜோதி போற்றி.
ஓம் கற்பனை கடந்த ஜோதி போற்றி.
ஓம் கருணை உருவாம் விளக்கே போற்றி.
ஓம் கருணை உருவாம் விளக்கே போற்றி.
ஓம் அற்புத கோல விளக்கே போற்றி.
ஓம் அற்புத கோல விளக்கே போற்றி.
ஓம் அருமறை சிரத்து விளக்கே போற்றி.
ஓம் அருமறை சிரத்து விளக்கே போற்றி.
ஓம் சிற்பர யோம விளக்கே போற்றி.
ஓம் சிற்பர வியோம விளக்கே போற்றி.
ஓம் பொற்புடன் நடஞ்சை விளக்கே போற்றி.
ஓம் பொற்புடம் நடச்சை விளக்கே போற்றி.
ஓம் உள்ளத்து இருளை ஒளிப்பாய் போற்றி.
ஓம் உள்ளத்து இருளை ஒளிப்பாய் போற்றி.
ஓம் கள்ள புலனை கரைப்பாய் போற்றி.
ஓம் கள்ள புலனை கரைப்பாய் போற்றி.
ஓம் உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி.
ஓம் உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி.
ஓம் பெருகருள் சுரக்கும் பெரும போற்றி.
ஓம் பெருகருள் சுரக்கும் பெருமாள் போற்றி.
ஓம் இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி.
ஓம் இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி.
ஓம் அருவே உருவே அருவுருவே போற்றி.
ஓம் அருவே உருவே அருவுருவே போற்றி.
ஓம் நந்தா விளக்கே நாயகி போற்றி.
ஓம் நந்தா விளக்கே நாயகி போற்றி.
ஓம் செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி.
ஓம் செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி.
ஓம் தீபமங்கள ஜோதி போற்றி.
ஓம் தீப மங்கள ஜோதி போற்றி.
ஓம் மதிப்பவர் மாமணி விளக்கே போற்றி.
ஓம் மதிப்பவர் மாமணி விளக்கே போற்றி.
ஓம் பாகம் பிரியா பராபரை போற்றி.
ஓம் பாகம் பிரியா பராபரை போற்றி.
ஓம் ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி.
ஓம் ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி.
ஓம் ஏகமும் நடந்தை எம்மான் போற்றி.
ஓம் ஏகமும் நடஞ்சை எம்மான் போற்றி.
ஓம் ஊழி ஊழி உள்ளோய் போற்றி.
ஓம் ஊழி ஒளி உள்ளோய் போற்றி.
ஓம் ஆழியான் அடியோய் போற்றி.
ஓம் ஆழியான் காணா அடியாய் போற்றி.
ஓம் ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி.
ஓம் ஆதி.